வணக்கம்.
அருப்புக்கோட்டை மகதி கார்ஸ்ல ஒரு சூப்பரான வண்டி Tata ace எடுத்துட்டு வந்திருக்காங்க. நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, அப்டேட் எப்போ எப்போ அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் தரமா இறக்கிருக்காங்க. வண்டி டீடைல் சொல்லுங்க.
Tata ace ரெண்டாயிரத்தி இருபது சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி இருபது B S four B S four ஆமாம் பிஎஸ் ஃபோர்.
B S four தான்,
வண்டி தெளிவாக இருக்கும்.
நாலு டயரும் புது டயர் தான்.
நாலு டயர் புது டயர், பக்கா இருபது, பத்தொம்போது லாஸ்ட்டு அந்த மாதிரிலாம் வேணாம், பக்கா இருபது.
சூப்பர்.
நாலு அறுபது கேட்குறோம். தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தாலும் ஒரு நாலு லட்ச ரூபா லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி எல்லா வேலையும் ஏ டு ஜெட் எல்லா வேலையும் பார்த்தாச்சு. பில்லு கில்லு எல்லாமே கையில் கொடுத்துடலாம்.
பில்லே கையில கொடுத்துடலாம்.
பில்லே கொடுத்துடலாம். ஜிஎஸ்டி பில்லோட கையில் கொடுத்துடலாம். கிளட்ச் பிளேட்லேருந்து எல்லாமே என்னென்ன வேலை பார்க்கணுமோ எல்லாம் பார்த்தா வண்டி உள்ளே வரும்.
சூப்பர் சூப்பர். இதனாலதான் மகதி கார்ஸோட வண்டிகள் எல்லாமே நம்ம போட்டா குயிக்கா சேலாக இருக்கிற காரணம். ஏன்னா என்ன வேலை இருக்கோ அதை சொல்லி அதை செஞ்சு கொடுத்து வித் பில்லோட கையில கொடுத்துருவாங்க. அதான் இவங்களோட பிளஸ். நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு, வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, நேரில் விசிட் பண்ணி சேனல்ல இருக்கு.
முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது.
நன்றி. மகதி கார்ஸ்ல இந்த வண்டியை நான் ரொம்ப நாளா வந்து எதிர்பார்த்திருந்தேன் அப்டேட். ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க. ஆனா இவங்க டேங்கர் வண்டி பெரும்பாலும் வந்து எப்போவாச்சும் ரேரா வந்து வரும். இன்னைக்கு ஒரு டேங்கர் வந்து அவைலபிளா வந்திருக்கு, அதுவும் எஸ்எஸ் டேங்கர். வண்டி டீட்டெயில் சொல்லுங்க.
டேங்கு அப்போ ரேராக வரும்னா நமக்கு டேங்கர் என்டாஸ்மெண்ட் இருந்தால் தான் எடுப்போம்.
ஓ ஓகே ஓகே
ஆமாம், இது டேங்கர் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபது பிஎஸ் ஃபோர் சாதா வண்டி. வண்டி தெளிவாக இருக்கும். டேங்க் மட்டும் அந்த ஒரு சின்ன பத்தவப்பு இருக்கும். ஆமாம், எதுவுமே நம்ம பெயிண்ட் அடித்து மறைக்கணும் மறைச்சிருக்கலாம்.
ஓகே ஆ ஆ
உள்ளதை அப்படியே சொல்லியே காமிச்சு கொடுத்துருவோம்.
சொல்லியே கொடுத்துடலான்ட்டு.
நேற்று வரைக்கும் இல்லை இல்லை லீக்கில் ஆகாது.
இது லீக் ஆகுமா சார்? இது
நேற்று வரைக்கும் லைனில் ஓடிட்டு இருந்த வண்டி தான்.
பித்தளை வெல்டு குவாலிட்டியா இருக்கு.
ஆமாம், பித்தளை வெல்டு நேற்று. ஆமாம் ஆமாம், நேற்று வரைக்கும் லைனில் தண்ணி ஓடிட்டு இருந்த வண்டி தான். ஒர்க் ஷாப் வேலை மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு பதினாறாயிரம் ரூபாய் கிட்ட பார்த்துருக்கேன். எல்லாம் ஏ டு ஜெட். தண்ணி வண்டினாலே கொஞ்சம் தண்ணி வண்டி ஓட்டுறாலும் தெரியும் அது எப்படி இருக்கும் அப்படின்ட்டு.
பில்லை கையில கொடுத்துருவோம்.
எல்லா வேலையும் பார்த்துருக்கு. பெயிண்ட் மட்டும் அடிக்கணும், அடிக்கனாலும் அடிச்சு கொடுத்துருவோம். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. அப்படியே கொடுக்கணும்னாலும் கொடுத்துடலாம். அஞ்சு ஐம்பது அஞ்சு ஐம்பது கேட்குறேன்.
மார்க்கெட்ல
ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாறு வச்சுட்டு அஞ்சு ஐம்பது கேட்பாங்க. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லாஸ்ட்டு இருபது, அஞ்சு ஐம்பது கேட்குறேன். ஒரு நாலு ஐம்பது வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். டேங்க் என்டாஸ்மெண்ட்டோட இருக்கு.
இதே மாதிரி லோடு வண்டி நிறைய வண்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க கான்டாக்ட் பண்ண வேண்டிய ஒரே நம்பர் பாத்தீங்க அப்படின்னா அருப்புக்கோட்டை ஸ்ரீ மகதி கார்ஸ். இவங்க நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. முழு வீடியோ நம்ம சேனல்.
முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு.
சார் அடுத்த பிக்கப்
ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டாயிரத்தி பதினேழு மகதி கார்ஸில் அடுத்து பார்க்குற வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு பெரிய வண்டி, பெரிய பிக்கப்பு வண்டி.
லாங் பிக்கப், பெரிய வண்டி, ரேட்டு பெரிய ரேட்டு பெருசா இருக்குமா கம்மியா இருக்குமா?
ஆறரை லட்சம் தான் கேட்குறேன், கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
Finance super sir.
ஆறு லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாம். ஆமாம், D engine D engine power steering வண்டி ரெண்டுமே இருக்குது.
Mahathi car sir, engine ground gear box எல்லாத்துக்கும் கேரண்டி கொடுக்கறது மகதி கார்ஸ் மேல நம்பிக்கையா மஹிந்திரா மேல நம்பிக்கையா?
எல்லாமே பக்காவாக இருக்கும் நம்மகிட்ட. மகேந்திரா மேலே நம்பிக்கை, மகேந்திரா கார்ஸ் மேலேயும் நம்பிக்கை இருக்கு, மகேந்திரா மேலே மகதி கார்ஸ் மேலேயும் நம்பிக்கை இருக்கு.
மஹிந்திரா மேல மகதி கார்ஸ் மேலேயே இருக்குது. நன்றி. இந்த வண்டிக்கு ரேட்டு ஆறே முக்கால், ஆறு ஐம்பது
வண்டி தெளிவாக இருக்கும். ஆறு ஐம்பது ஆறு ஐம்பது சொல்கிறேன். அதில் ஏதாவது முன்ன பின்ன கொடுத்துடலாம். ஆறு லட்ச ரூபா, அஞ்சே முக்கால் ரூபா டு ஆறு ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாம்.
லோனே வாங்கி கொடுக்கலாம். ஸோ நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. நம்ம அருப்புக்கோட்டை ஸ்ரீ மகதி கார்ஸ்ல தான் இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆம்னில ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான ஆம்னி தேடுற அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். ஒரு மல்டி பர்பஸ் வண்டி தான். ஃபேமிலி யூஸ்டுக்கா இருக்கட்டும், இல்ல ஒரு தொழில் பண்றவங்களுக்கும் ஒரு சிறந்த வண்டி நம்ம மகதி கார்ஸ்ல தான் இருக்கு. கார்த்திகனா டீடைல் சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனரு.
ஒரே ஓனர்.
ஆமாம், சிங்கிள் ஓனர். ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு என்னமோ ஓடி இருக்கும். Company service. Front ரெண்டு டயர் பூஸ் போட்டாச்சு, சீட் கவர் பூஸ் போட்டாச்சு, தெளிவாக இருக்கும்.
okay.
Pure petrol.
Door இது இருக்கே லைட்டா.
அது அது ஒரு சின்ன ட்ரெண்டு ஸ்கிராச்சஸ் இருக்கு. இப்போ அதான் சொல்றேன்ல, ஆம்னி வந்து நம்ம யார் இப்போ கார் மாதிரி ஓட்டிட்டு இருக்கா, ஃபுல்லா லோடு வண்டி ப்ரொபோசல் தான் ஓட்டுறாங்க.
கண்டிப்பா
அது ரெண்டு மூணு ட்ரெண்டு ஸ்கிராச்சஸ் இருக்கத்தான் செய்யுது. அதை நம்ம எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரிஜினாலிட்டி போயிடும். அதனால தான் எதுவுமே பண்ணாமல் இருக்கு. ஃப்ரண்ட் கிளாஸ் லைட்டாக கிராக் இருக்கு, வந்து பார்த்துக்கிற சொல்லுங்க. நம்ம ஒரிஜினல் கிளாஸ் புதுசு மாற்றி கொடுத்துடலாம்.
மாத்தியே கையில கொடுத்துடலாம்.
ஆமாம், இன்சூரன்ஸ் போடணும், போட்டு கொடுத்துடலாம். மூணே கால் லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். மூணே கால் கேட்குறேன், ஏதாவது கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வண்டியை தான் பார்க்க போறோம். சொல்லுங்க.
உங்கள்கிட்ட தாங்க பாயிண்ட் எல்லாம் பழகணும். ரெண்டாயிரத்தி பதினாறு model Bolero pickup tipper, Bolero pickup tipper ரெண்டாயிரத்தி லோடு ஏற்றி ஓட்டிக்கலாம்.
இப்போ டிப்பராகவும் use பண்ணிக்கலாம், லோடுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஏன்னா பாடி அந்த மாதிரி தான் கட்டியிருக்கு.
ஏன்னா நிறைய பேர் வந்து அதை தான், அதுக்கு தான் இது வந்து டூ இன் ஒன்.
கண்டிப்பாக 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 ஒரே கல்ல ரெண்டு மாங்க. ஓகே, வந்துருச்சு.
ரெண்டு மாங்காய். வண்டியோட லுக்கெல்லாம் பாருங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறு அஞ்சு எண்பது கேட்குறேன், ஏதாவது முன்ன பின்ன கொடுத்துடலாம். நாலு டயர் போட்டு ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் கிட்ட தான் ஓடி இருக்கும். வண்டி தெளிவாக இருக்கும்.
ரைட்டு, அதுவும் ஹைட்ராலிக் எல்லாமே வந்து வேற லெவல்ல இருக்கு.
இருக்கு எல்லாமே, எல்லா வேலையும் எண்டு கிண்டு எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக பார்த்தாச்சு. ஏசி இதில் ஒரு மூணு டன்னு.
எவ்வளோ லோடு வரைக்கும் ஏற்றலாம்?
ஆமாம், ஆனால் குட்டியா நிலையில இன்னைக்கு மூணு டன் ஏற்றுறாங்க.
தாராளமாக அடிக்கலாம்.
அஞ்சு அஞ்சரை டன்னு கூட ஏற்றுற ஆள்லாம் இருக்குது.
ரைட்டு,
நம்ம மூணு டன்னு ஏற்றி ஓட்டிக்கலாம்.
ஓட்டிக்கலாம். ஸோ நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஆமாம், அஞ்சு டன்னு ஜாக்கி தான்.
ரேட்டு
அஞ்சு எண்பது கேட்குற, அதான் முன்ன பின்ன கொடுத்துடலாம்.
ஃபைனான்ஸ் சப்போர்ட்டும் ஆல் ஓவர் தமிழ்நாடு இருக்குது. குயிக்காக கால் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. மகதி கார்ஸோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் வந்துருக்கு. மகதி கார்ஸில் ஒரு சூப்பரான அப்டேட் வந்து நிறைய பேர் கேட்ட Tata ace வந்து அவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுவும் ஹெச்டி வேரியண்ட்டு. இந்த வண்டியோட டீட்டெயில வச்சுவாங்க.
Tata ace இன்னும் ரெண்டு வண்டி பாடி கட்டிட்டு இருக்கோம். இது ரெண்டாயிரத்தி ஆமாம் இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
இன்னும் ரெண்டு வண்டி இருக்கு.
இது நேற்று எடுத்துட்டு வந்தோம், அதனால தான் உங்கள் பெயிண்ட் அடிக்காமல் இருக்குது.
ஓகே
ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது.
ஓகே
வண்டி தெளிவாக இருக்கும். டயர் போடணும், நாலு டயர் போட்டு கொடுத்துடலாம்.
ஓகே,
ஒர்க் ஷாப் வேலை இருக்குது, பார்த்து கொடுத்துடலாம். எல்லாம் பார்த்து ரெடியாக நிற்கும்.
பார்த்தே கையில் கொடுத்துடலாம்.
ஆமாம், வண்டி நீங்கள் வந்ததுனால அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இல்லைன்னா நம்ம வீடியோவில் எப்படி என்னைக்கு எந்த வண்டி காமிச்சதில்லை.
சேசி ஈஸி எல்லாத்தையுமே தெளிவாக காமிச்சிட்டாப்ல. இந்த வண்டிக்கு ரேட்டு என்ன சொல்ல போகிறோம்?
இந்த வண்டி சுத்தமாக இருக்கும், சேசிஸ் எல்லாம் பக்காவாக இருக்கும். நாலே கால் கேட்குறேன், ஏதாவது முன்ன பின்ன ரொம்ப பெரிய டிஃபரெண்ட் வராது.
கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
ஏன்னா இப்போ நம்ம ரேட்டு சொல்லிட்டோம்.
ம்
இதுக்கப்புறம் இனி என்னென்ன வேலைகள் இருக்குன்னு தெரியல. எல்லாமே தரவா பார்த்து கொடுத்துடலாம்.
இப்போ ஒரு இடத்துக்கு வண்டி எடுக்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை தெரியாம என்ன வேலை இருக்குன்னு தெரியாம நீங்க மெக்கானிக் ஷாப் கொண்டு போனா அவங்க சொல்ற வேலையை பாக்குற மாதிரி இருக்கும். ஆனா இவங்க ஏ டு செட் எல்லாமே செக் பண்ணி என்னென்ன வேலை இருக்கோ பார்த்து.
எல்லாமே கம்ப்ளீட்டாக பார்த்துருவோம் சார். பழைய வண்டி வாங்குறவங்க இல்லாதவங்க தான் சார் வாங்குவாங்க. அவங்க வயிற்றுலையும் அடிக்கணும். மேக்ஸிமம் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். எடுத்துட்டு போயிட்டுமே எனக்கு ஏதாவது இந்த ஒரு பத்து வண்டி கொடுக்குறேன்னு ஏதாவது ஒரு ரெண்டு வண்டி இருந்தால் அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லுவாங்க, அதையும் பார்த்து கொடுப்போம்.
ஸோ நம்ம ஸ்க்ரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. அருப்புக்கோட்டை ஸ்ரீ மகதி கார்ஸ். லோடு வண்டியை சும்மா தேர் மாதிரி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வர வேண்டிய ஷாப் தான் நம்ம அருப்புக்கோட்டை மகதி கார்ஸ். இன்னைக்கு நம்ம கார்த்திக் அண்ணா நம்மளோட இருக்காங்க. டீட்டெயில் வந்து இப்போ சொல்லுவாங்க. சொல்லுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் பிஎஸ் ஃபோர் தான், சாதா இன்ஜின், வண்டி தெளிவாக இருக்கும்.
பிஎஸ் ஃபோர்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், நாலு டயர் புது டயரு, எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ரெண்டு வருஷம் எஃப்சி எடுக்கணும், எடுத்து கொடுத்துடலாம்.
சார் இந்த நாலு டயர் போட்டிருக்கு, டயர் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு எனக்கு டயர் ஆவரேஜாக போட்டு எனக்கு ரேட்டை கம்மி பண்ணி தாங்கன்னு சொன்னாங்கன்னா
வண்டி எடுத்துட்டு போய் இன்சியல் அமௌண்ட் கட்டுற காசுக்கு டயர் போட வேண்டியிருக்கும். பழைய வண்டி வாங்குறவங்கலாம் பாவம் அந்த புது வண்டி எடுத்து பாடி கட்டுற காசு இல்லை.
<laughs> இந்த விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியாது.
ஆமா, புது வண்டி எடுத்து பாடி கட்டுற காசை வச்சு இன்சியல் அமௌண்ட் கட்டி வண்டி எடுத்துருவாங்க.
கண்டிப்பா.
அந்த மாதிரி வர்ற ஆளுகளுக்கு வண்டி தெளிவாக வேலை பார்த்து எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டோம்னா தொந்தரவு இல்லாம ஓடும்.
ம் கண்டிப்பா
லோன் கட்டி முடிக்கிற வரைக்கும் வண்டி எந்த பிரச்சனையும் இல்லாம ஓடணும். வண்டி நல்லா இருக்கும்.
லோனே அடைக்கணும், சம்பாதிக்கவும் செய்யணும்.
ஆமா, ஏழு லட்ச ரூபா கேட்குறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் ஏழு லட்சம் கேட்குறேன். நேராக வாங்க, கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு,
எவ்வளோ கம்மி பண்ணி பேசி வாங்கி தர முடியுமோ வாங்கி தரேன்.
வாங்கி தருவாங்க. நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. அருப்புக்கோட்டை ஸ்ரீ மகதி கார்ஸ்ல இன்னைக்கு நம்ம ஒரு பிக்கப் வந்து பார்க்க போறோம். இதே மாதிரி ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு பிக்கப் வரைக்கும் இவங்ககிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. டிப் டிப்பரும் அவைலபிளா இருக்கு. அதாவது பிக்கப்ல டிப்பர் இருக்கு.
பிக்கப்பில் டிப்பரு
ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில் இப்போ என்ன சொல்லுவாங்க,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் சிங்கிள் ஓனரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். பாடி புது பாடி போட்டிருக்கு. எண்பத்தாயிரம் ரூபாய்க்கு பாடி பூஸ் கட்டியிருக்கு. எட்டேகால் லட்ச ரூபா கேட்குறோம். முன்ன பின்ன குறைச்சி கொடுத்துடலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ரெண்டு வருஷம் எஃப்சி கரண்டாக வந்துடும். வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும்.
ரேட்டு கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு உங்களோட கருத்து சார்?
அதான் சார், இந்த பாடியே எண்பத்தாயிரம் ரூபாய்க்கு கட்டியிருக்கோம் சார். எட்டேகால் கேட்குறோன்னா அதுக்கு லோனே வந்து ஒரு ஏழாயிரம் வரைக்கும் கிடைக்கும்.
ஓ
நான் பாடி கட்டின காசு இன்சியல் அமௌண்ட்டை கொடுத்து அவங்க வண்டி எடுத்துக்கிடுவாங்க.
டெஃபினட்டா. ஏன் சார் நான் சுமாரா வண்டி பாடி இருக்க வண்டி நாலு டயர் கிழிஞ்ச டயரை போட்ட வண்டிலாம் ஏன் எடுக்கக்கூடாது?
பெயிண்ட் அடித்து அப்படியே கொடுத்துடலாம் சார்.
ஆ
அது வாங்கிட்டு போயிட்டு அவங்க மேற்கொண்டு செலவழிக்க முடியாது சார். பாவம், இதுவே கஷ்டப்பட்டு லாரி டிரைவரு யார் சார் வண்டி லோடு வண்டி வாங்குவா?
கண்டிப்பா
இருக்கப்பட்ட ஆளாக வாங்குவா, கஷ்டப்படுற ஆள் வாங்குவாங்க.
கண்டிப்பா டெஃபினட்டா டிரைவரா ஓடி அடுத்து ஓனரா மாறணும்னு நினைக்கிறவங்க தான்.
ஆமாம், வாங்க பார்த்து பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. இதே மாதிரி நிறைய வண்டிகள் இவங்ககிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. முழு வீடியோ டேரெக்டாக நம்ம சேனல் விசிட் பண்ணி.
நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.